தொழுகையே முழுமையா கவனத்தோடு தொழ முடியல எல்லாருக்கும் இருக்காதுல இந்த பிரச்சனை என்னால தட்பீர் கட்டினாலே அப்பதான் இருக்கு எல்லா மறந்த விஷயமெல்லாம் அங்கதான் ஞாபகம் வருது சாவி இங்க வச்சோம் ஃபோன் எங்க வச்சோம் வீட்டுல என்ன பிரச்சனை வீட்டுல என்ன சாப்பாடு மனைவி என்ன சொன்னாங்க பிள்ளைங்க என்ன பண்ணிட்டு இருக்கும் ஸ்கூலுக்கு எப்போ ஸ்கூல் எப்போ விடுவாங்க ஆபீஸ்ல என்ன மீட்டிங் இருக்கு எல்லாம் வெளியே இருக்கும்போது ஞாபகம் வராது தட்பீர் கட்டின உடனே ஞாபகம் வருது என்ன செய்யறது

நம்ம இன்னைக்கு நான் அஞ்சு வக்து தொழுறேன் பத்து வக்து தொழுறேன் ஒரு ரெண்டு ரெண்டு நாள்ல பத்து வக்து தொழுறேன் ஒரு வாரத்துல எந்த தொழுகையும் விடல என் வாழ்க்கையில தொழுகையை விட்டதெல்லாம் கரெக்டா ஃபர்ஸ்ட் காலத்துல போய் தொழுதுறேன் அப்படின்னு நினைக்கிறோம் நாளைக்கு மறுமையில் யாரெல்லாம் நரகவாதியை நிப்பாட்டி இருக்கிய மாதல் பாதுகாக்கணும் நான் தொழுதனே அதெல்லாம் என்ன கேட்பான் தொழுகையில ஹுஷூ இருந்துச்சா ஹுஷூ உள்ளத்தில் அல்லாஹுவை பயப்படக்கூடிய தன்மை

அது அப்படியே தலையை தாழ்த்தி நெஞ்செல்லாம் அப்படி குனிஞ்சு பணிவார இரையச்சத்தோடு அல்லாஹ் முன்னாடி நிக்கிறது குசு அல்ல இந்த குசுலாம் பார்க்க மாட்டான் உன் முகம் எப்படி இருக்கு உங்களுடைய வெளிப்படை எப்படி இருக்கு எங்க பாக்குறீங்க எப்படி பணிவா இருக்கீங்க உங்க உடல் அமைப்புல அல்ல அதெல்லாம் பார்க்க மாட்டான் கல்வில் இந்த பணிவு இருக்கா ரப்புக்கு முன்னால் நிற்கிறோம் என்ற எண்ணம் இருக்கா அரசனுக்கு முன்னால் தலைகுனிய போகிறோம் என்ற உணர்வு இருக்கா இந்த உணர்வு இருந்தால்

கல்புல என்ன இருக்கோ அதான் தொழுகையில வரும் கல்புல அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் மறுமையும் இருந்தா தொழுகையும் அல்லாவும் ரசூலும் மறுமையும் வரும் கல்புலும் இருந்தா வெளிப்படையிலும் என்ன இச்சைகள் அசிங்கமான விஷயங்கள் சுபஹாத்னா ஒரு சத்தியத்தை அசத்தியமா பார்க்கிறது அசத்தியத்தை சத்தியமா பார்க்கிறது இருந்து வெளியே வரணும்னா என்ன செய்யணும் என்ன செய்யணும் பாவங்கள் அசிங்கமான விஷயங்கள் வெளியே வரணும்னா என்ன செய்யணும் தௌபா செய்யணும் சுபஹாத்தில் சத்தியத்தை அசத்தியமா பார்க்கிறது ஹலால ஹராமா பார்க்கிறது ஹராம ஹலால ஹராமா பார்க்கிறது ஹராம ஹலாலா பார்க்கிறது இப்படி இருந்தால் என்ன செய்யணும் தௌபா செய்யணுமா இவரு அழிமை கத்துக்கணும் அழிமை கத்துக்கணும் இந்த யாருடைய கல்புல இருக்கோ இவங்களால தக்குவா உருவாக்குற ஒரு மிஷின் கிடையாது தொழுகை தக்குவாவ சமர்ப்பிக்கிற இடம் தொழுகையுடைய வெளியில எப்படி உங்களுடைய நிலைமை அல்லாவோடு இருக்கோ அதே நிலைமை தான் தொழுகைக்கு உள்ளேயும் இருக்கும் வெளியே ஹராம செஞ்சுட்டு வெளியே சினாம செஞ்சுட்டு வெளியே விரிபாவ வாங்கிட்டு வெளியே அல்லாவ மறந்துட்டு வெளியே அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறிட்டு தொழுகையில தக்பீர் கட்டின ஒன்னு அல்லாவோட யாபகம் வராது நமக்கு முதல் டெஸ்ட் அல்லாஹு தக்பீர் கட்டின ஒன்னு கல்புல இருந்து என்ன வெளியே வருதோ அதுதான் கல்புல இருக்கு துன்யா வெளியே வந்துச்சு ஆபிஸ் வெளியே வந்துச்சு ஒய்ஃபு வெளியே வந்தாங்க மனைவி வெளியே வந்தாங்க பிள்ளைங்க வெளியே வந்தாங்கன்னா கல்புல இருக்கிறது இந்த சாக்கடைகள் இவங்க சாக்கடைகள் இல்ல அல்லாவ மறந்து கல்புல இருக்கக்கூடிய இந்த அசுத்தங்கள் கல்புல என்ன இருக்கோ அதான் தொழுகையில வரும் தொழுகையில உட்கார்ந்து கல்புல புசு கல்புல அமுக்க முடியாது இப்படித்தான் வரணும்னு சொல்லி முடியாது மனிதனாவ முடியாது அல்லாஹ் அல்லாமலால பாதுகாக்க இரண்டாவது

எட் இடதுபுறம் திரும்பி வஸ்கூல் செய்னு சொல்லி பக்கத்துல நிற்கிற ஒரு மேலே செஞ்சிடக்கூடாது கொஞ்சம் தலையை கொஞ்சம் சைடா திருப்பி இடதுபுறம் திருப்பி வஸ்கூல் ஃபு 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 என்று செய்தல் ஷெயித்தானிடமிருந்து பாதுகாப்பை தரும் முதலாவது பில்லாஹிமின ஷெய்தான வழி ரெண்டாவது இதையும் தொழுகையில வந்து செஞ்சா மட்டும் ஆகாது விட்டு தன்னுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையும் விலகி நிற்கிறவருக்கு சைத்தான் ஓடுவான் பங்களா கட்டி வாடகை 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 தங்க வரும் நீ விரட்டி விட்டாலும் போக மாட்டான் நம்ம விரட்டி விட்டாலும் அவன் என்ன செய்ய மாட்டான் போக மாட்டான் இப்போ தொழுகையிலும் இருக்க மாட்டான் விரட்டினா ஓடிடுவான் வாழ்க்கையில நம்மளே கூட வச்சுக்கிட்டு என்னோட

அல்லா மும்மீன்களுடைய தன்மையை சொல்லிட்டே வர்றான் மும்மீன்கள் இறை எச்சத்தோடு துருவார்கள் வாக்குறுதிகளை பாதுகாப்பார்கள் சக்காரத்தை கொடுப்பார்கள் கருப்பை பாதுகாப்பார்கள் அமானிதங்களை பாதுகாப்பார்கள் தொழுகையை பாதுகாப்பார்கள் வக்தை விடமாட்டார்கள் மும்மீன்களுடைய தன்மை இவர்கள் சொர்க்கத்துடைய வாரிசுதாரர்கள் இந்த சொர்க்கம் ஜன்னத்துள் ஜன்னத்துள் ஃபிர்தோஸ் சொர்க்கத்தை ஆமி சொல்றதுக்கு பல பேர் இருக்காங்க ஜன்னத்தில் இந்த தன்மையெல்லாம் செஞ்சு உழைச்சமான்னு மாதிரி சொன்னால் கிடையாது இல்லையா நமக்கு என்ன இன்னைக்கு ஆட்டோமெட்டிக்கா இன்னைக்கு மூத்தான கூட ஜன்னத்தில் போயிடும் நம்பிட்டு இருக்கோம் நம்ம எல்லாம் இன்னைக்கு மூத்தானா சொர்க்கம்பானுக்கு இல்ல மஷா அல்லாஹ எல்லா பாதுகாத்தவர்களையும் தவிர ஆனா ஒவ்வொரு நாளும் தூங்கும்போது கேட்க வேண்டிய கேள்வி என்ன இன்னைக்கு என்ன செஞ்ச நீ சொர்க்கத்தை அடைகிறதுக்கு கரெக்டாக தொழுதியா கரெக்டாக ஹுஷுவோடு தொழுதியா ஜக்காத்தை கொடுத்தோமா அமானிதங்களை பேணுனோமா பொறுமையா இருந்தோமா வாக்குறுதிகளை பேணுனோமா இப்படி அல்லாஹ் கூறிய சொக்கவாதிகளுடைய தன்மையை செயல்பட்டுட்டு மூத்தாகும்போது அல்லது தூங்கும்போது

தொழுகையை கவனத்தோடு தொழுவதற்கு உள்ள வழி நிம்மதியாக தொழுகிறது நிம்மதியாக தொழுகிறதுனா என்ன பொறுமையாக நிதானமாக தொழுகிறது தக்பீர் கெட்டணுமா நின் நெஞ்சை நெஞ்சை நிமித்தி தலையை சுஜித நோக்கி தாழ்த்தி பணிவாணிக்கிறது கொஞ்ச நேரமாக குரான ஓதி முடிச்சிட்டோமா அழகான முறையில் கைகளை உயர்த்தி ரொக்குவுக்கு போகிறது ரொக்குவு செஞ்சுட்டோமா அதுக்கு பிறகு பழைய நிலைமைக்கு முழுமையாக வர்ற வரைக்கும் முதுக நேராக்குதல் இப்படி நிதானமா தொழுகையை தொழுதாலே கவனம் இருக்கும் இன்னைக்கு என்ன தக்பீர் கட்டுவான் சலாம் கூடத்தில் வெளியே போறதே தெரியாது அப்படியா இல்லையா தனியா தொழும்போது இவர் தொழுகையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு செகண்ட் மூணு செகண்ட்ல முடிஞ்சிடும் இல்ல மஷா இல்ல இமாமா நின்னார்னு வச்சுக்க எத்தனை நிமிஷம் சொல்லுவாரு பத்து நிமிஷம் சொல்லுவாரு இது முனாஃபி கூடிய தனம் இமாமாக நிற்கும் சரி தனிமையா நிற்கும் பொழுதும் சரி தொழுகையுடைய முறை ஒண்ணுதான் நிதானமாக நிதானமாக தொழுகை நிறைவேற்றினா தொழுகை கவனத்தோடு வரும் சுல் அல்லா அலிஸ் சொன்னாங்க ஒரு மனிதன் திருடக்கூடிய திருட்டில் மோசமான திருட்டு தொழுகையில் திருடுதல் எப்படி சுஜூதை முழுமையாக செய்ய மாட்டான் ருக்கு முழுமையாக செய்ய மாட்டான் அவனுடைய முதுகுத்தண்டு நேராக மாறாது நேராக குனியாது சுஜூதில் இவன் தொழுகையில் திருடுகிறான் என்று அல்லாஹுடைய அழிவு செலவு சொன்னாங்க ஒரு மனு ரசூலை சொல்லாசல் சஹாபி வந்தாங்க தொழுதாங்க நஃபிலான தொழுகை ரசூலா சொன்னாங்க இருஜிய ஃபஸ் அல்லி ஃபைன் நக்கலம் துசல்லி திரும்பி போங்க தொழுங்க இன்னும் தொழிலாங்க ரெண்டாவது முறை வந்தாரு ரசூல தொழுதுட்ட இருஜிய ஃபஸ் அல்லி ஃபைன் நக்கலம் துசல்லி தொழில மீண்டும் தொழுங்கண்ணா மூணாவது முறை யாரும் சொல்லுல்லா எனக்கு தொழில் தெரியாது தொழுகை கற்றுக் கொடுங்கண்ணா ரசூலா சொன்னாங்க சுஜி செய்யுங்க நிதானமா சுஜூ செய்யுங்கண்ணா ருக்கு செய்யுங்க நிதானமா ருக்கு செய்யுங்கண்ணா இப்போ அந்த நிதானம் கவனத்தை ஏற்படுத்தும் நான்காவது தொழுகையில எங்கே பார்க்குறோன்னு முதல்ல பார்க்கணும் கியாமல நின்ன உடனே முதுக நேரா நேராக்கி பார்வை எதை நோக்கி வரணும் சுஜிதோட இடங்கள்ல சுஜிதோட இடங்கள்ல விழும் பொழுது கவனத்தை நீக்கக்கூடிய உருவப்படங்களோ அல்லது விஷயங்களோ இருந்தா அதை நீக்கிறணும் இன்னைக்கு பல மேட்டை பார்த்தா பட்டுப்புடவ மாதிரி இருக்கு பல தொழுகை விரிப்புகளை பார்த்தா பட்டுப்புடவ மாதிரி இருக்கு அல்லது காபாவுடைய துணி மாதிரி விரிச்சு போட்டு ரொம்ப பல பல பலன்னு மேட்டை வச்சு தொழுது அவருக்கு சிறந்ததாக இருக்கு ஆனால் இதுவெல்லாம் கவனத்தை திருப்பி விடும் சுஜு செய்யக்கூடிய இடம் கொஞ்சம் பிளேனாக இருந்தால் கவனம் அந்த பார்வையை நோக்கி செல்லும் இல்லை அங்கே போய் சீத்தான் அங்கேருந்து வேறு பக்கம் திருப்பிடுவார் இஷாராவுடைய நிலத்தில் அத்தஹையாத்துடைய நிலத்தில் க பார்வையை ஒரு பக்கம் ஒன்று சேர்த்தல் இப்போ இப்படி பார்வையை ஒருமுகப்படுத்துதல் கவனத்தை தொழுகையில் ஏற்படுத்தும் ஐந்தாவது சுத்ராவோடு தொழுதல் சுத்ரா சில இமாம்கள்ட்ட வாஜிப் சில அறிஞர்கள்ட்ட வாஜிப் சிலை அறிஞர்கள்ட்ட ருக்குன் சுத்திரான என்ன முன்னாடி ஒரு தடுப்பை வச்சு தொழுதல் போனை வச்சு தொழுறது இல்லை ஒரு உயரம் உள்ள ஒரு தடுப்பை வச்சு முன்னாடி வச்சு தொழுதல் சுத்திரா நமக்கும் அந்த தொழுகை கூடி எடுக்கும் இடையில யாரும் உள்ள நுழையாதபடி அதுக்கு பின்னாடி தான் மக்கள் இருக்கிற மாதிரி சுத்திரா வச்சு தொழுதல் இமாமுக்கு முன்னாடி முன்னாடி நிற்கும் பின்னாடி நிற்கும் போது சுத்திரா தூக்கி வச்சிடக்கூடாது இமாம் தான் நமக்கு சுத்திரா தனியா தொழும்போது பள்ளியில் நடுப்பள்ளியில் தொழும்போது ஒண்ணுமே இல்லாமல் தொழக்கூடாது சில அறிஞர்களிடத்தில் தொழுகை ஏற்றுக் கொள்ளப்படாது சொல்லக்கூடிய அறிஞர்கள் இருக்கிறார் ஆனால் சுத்துராவை கவனத்தோடு முன்னாடி வைத்தல் சுத்துரா இல்லாம ஒரு இமாம் தொழுதா கூட ஒரு சேரை கொண்டு வந்து முன்னாடி வச்சுட்டு போயிடணும் இது சுல்லா அலிசல்லமுடைய சுண்ணா இதை செய்தால் தொழுகை கவனமா இருக்கும் நமக்கும் அந்த அந்த இடத்துக்கு இடையில ஒரு தடுப்பு இருந்துச்சு சொன்னா அதை தாண்டி நம்முடைய பார்வை போகாது இல்லை யாரை கிராஸ் பண்ணுவா யார் போவான்னு அந்த பார்வையிலே நம்முடைய பார்வை திரும்பிட்டு ஆறாவது

ஓடி போய் சேராதீங்க ஓடி போய் சேர்ந்தா முள் ஃபுல் தொழுகையுமே என்ன ஆகும் பரபரப்புலையும் முடிஞ்சிடும் நிதானமா போய் என்ன ரக்காத்து கிடைக்குமோ அதை ஏற்றுக்கொண்டா போதும் இன்னும் சொல்ல இஸ்லா அலிஸ்லாம் சொல்றாங்க ஆனா அதில் சொல்ல இப்படி மட்டும் சொல்லல எப்படி சொன்னாங்க பள்ளியில உதவு செஞ்சுட்டு முன்னாடி போய் தஹிய அமசி சொல்லி தொழுதுட்டு சுண்ணாவுடைய தொழுகைகளை தொழுதுட்டு உட்கார்ந்து அல்லா இடத்துல பாவ மன்னிப்பு கேட்டால் மக்கள் மக்கள் ம மலக்கு பக்கத்தில் உட்கார்ந்து பாவ மன்னிப்பு தேடுவார் அவர் உட்கார்ந்து நேர வர யாரெல்லாம் இவரை மன்னிச்சிருந்த அந்த மலக்கு அல்லா துஆ செய்வார் தொழுகை எதிர்பார்த்திருத்தல் போருக்கு எதிர்பார்த்திருத்தலுக்கு சமம் இந்த ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொல்லிருக்காங்க நம்ம தொழுகையில இக்காமத் சொல்லும்போது ஓட கூடாதுங்கிற ஹதீஸ் மட்டும் எடுத்து வச்சிட்டு நிதானமா போணும் போ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாதுகாக்கும் ஏழாவது பள்ளிக்குள்ள போன உடனே ஃபரல் தொழுகைக்கு முன்னாடி சில பிராக்டிஸான தொழுகையை தொழறோம் நவாஃபிலான தொழுகை தஹியா மஸ்ஜித் சுன்னா தொழுகை இது போன தொழுகைகளை தொழுதா நம்ம தயாராகும் தொழுகைக்காக அப்போ முழுமையான கவனை கவலை கவனம் ஃபரதுக்கு வரும் சுண்ணத்தான தொழுகை நபிலான தொழுகைகளை முன்னாடி தொழுதா எட்டாவது மிக முக்கியமானது யாருக்கு முன்னாடி நிக்கிறோம்னு நமக்கு தெரியணும் முதல்ல யாருக்கு முன்னாடி நிக்கிறோம்னு சொல்லி ஷேக் முகமது இன்னைக்கு உங்களை கால் பண்ணி கூப்பிட்டா எப்படி இருக்கும் ஷேக் முகமது யாரு இந்த நாட்டுடைய அமீர் அவர் நம்மள போன் போட்டு வாங்க உங்களை சந்திக்கணும்னு சொன்னா எப்படி போவீங்க படபடப்பா மட்டுமா போவீங்க என்ன பேசணும் என்ன பண்ணணும் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அழகான ஆடை கொடுத்துட்டு கண்ணியமான ஆடை கொடுத்துட்டு அன்னைக்கு போய் ஷாப்பிங் பண்ணி ஆடை எல்லாம் கொடுத்துட்டு அத்தரை போட்டுட்டு இருக்கிற அத்தரில் வெளியே உயர்ந்த அத்தரை போட்டுட்டு இந்த உலகத்துடைய ஒரு அரசராக இருக்கக்கூடியவருக்கு முன்னாடி போய் நிற்கணும்னு விரும்புவோம் ஆனால் அகிலத்தின் அதிபதிக்கு முன்னாடி போகும்போது நைட் என்ன ட்ரெஸ்ல தூங்கணும் அதே ட்ரெஸ்ல போய் நிற்போம் அப்பதான் வேர்த்து விருவத்து விளையாண்டு வருவார் அப்ப போய் நிற்பார் தக்வீர் கேட்டுட்டு பக்கத்தில் நிற்கிறோம் தொலை கூட முடியாது பல்லாவிற்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் நம்முடைய ஆடையிலையும் நம்முடைய செயல்முறைகளையும் தொழுகையில் வெளிப்படும் ஹுது தக்கும் இந்த குல்லி மஸ்ஜித் ஒவ்வொரு மஸ்ஜிதுடைய கண்ணியத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் ஆடைகளை அலங்கரித்தல் அல்லது குரான் என்ன ஓத போறோன்னு சொல்லி முன்னாடியே ப்ரிப்பேர் பண்றது என்ன ஓத போறோம் அதுக்குரிய அர்த்தம் என்ன அப்படி முன்னாடியே பார்க்கறது இது போன்ற வழக்கங்கள் எல்லாம் தொழுகையில் கவனத்தை கொண்டு வரும் ஒன்பதாவது இது நமக்கு எவ்வளவு சொன்னாலும் நமக்கு வராது இல்ல மஷா பாதுகாத்தவர்களை தவிர என்ன தொழுகையில ஓதுறோன்னு நமக்கு தெரியணும் முடிச்சது அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டார் அவரு

ஒரு சின்ன வார்த்தைக்குரிய அர்த்தம் கூட நம்ம இன்னும் பார்க்கல ஆனா தொழுகையை கவனமா தொழுகணும்னு நினைக்கிறோம் தொழுகையில வந்தா கவனம் வர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறோம் இப்ப யார்ட்ட மிஸ்டேக் இருக்கு நம்மள்ட்ட தான் தவறு இருக்கு சுபான ரப்பியல் சுபான ரப்பியல் ரப்பியூ இந்த லெஃப்லுக்கு கூட என்ன அர்த்தம்னு இன்னும் நம்ம பார்க்கல சுபான அவ்வளவு அறியாமையிலே முடிய சமூகம் இருப்பதை பார்க்கும் போது மனசெல்லாம் வலிக்குது சுபானுக்கு என்ன அர்த்தம் தெரியலன்னா குரான் கூடிய சூலாக்களுக்கு என்ன அர்த்தம் முயற்சி போமா பாதுகாக்கணும் விட்டு பத்தாவது கடைசி தொழுகையை தடுக்கக்கூடிய எல்லாத்தை விட்டு சாப் பசிக்குதா ரொம்ப சாப்பிட்டு வந்து தொழுகு பரவாயில்ல பருந்த ஜமாத்தை விட்டா கூட பரவாயில்ல பசியை முடிச்சுட்டு வந்து தோழுங்க பசியோட தொழுது ஜமா தொழுகையும் பாலாக தாகமா இருக்கா தண்ணி குடிச்சோன்னு அல்லது உங்களுக்கு அவ கழிவுறைக்கு போகணும் எண்ணம் இருக்கா போயிட்டு வந்து முக்கியமான வேலைகள் இருக்கா அது முடிச்சாதான் தொழுகையில கவனம் செலுத்த முடியும் ஆனா ரெண்டு கடைப்பட்டதுல இதையும் வாங்கி போட்டுட்டு அதையும் வாங்கி போட்டுட்டு எந்த பணமும் இல்லாம போறதை விட எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து நிதானமா தொழுறது நல்லது இதை வந்து இதை வெள்ளத்துல கூடாது சட்டமா எடுக்கமா எதா நிம்மதி வரும் அல்லது வீட்டில் போய் சாப்பிட்டு கையால உணவு வாங்கி தான் நிம்மதி இருக்கும் அதுக்கப்புறம் தான் தொழுகன்னு சொல்லி இதெல்லாம் கட்டக்கூட அவசரமான நிலைமை அல்லது தடுக்க வேண்டிய தடுக்க முடியாத சூழ்நிலை வரும்பொழுது அதை செஞ்சுட்டு வந்து ஊர்ல எமர்ஜென்சியா ஒரு கால் வந்து கட்டாயிடுச்சு என்னன்னு தெரியணும் அது தொழுகையில் தப்பி நமக்கு கவனம் வருமா வராது அதான் ஆபகம் வரும் என்ன எமர்ஜென்சி ஆயிடுச்சுன்னு சொல்லி இப்போ அதெல்லாம் முழுமையாக தெரிஞ்சுட்டு வந்து தொழுகிறது சிறந்தது இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடித்தால் தொழுகை கவனமோடு அமையும் அல்லாஹ் ரகுல் அலமீன் இது போன்ற தொழுகைகளை முழுமையாக தொழக்கூடிய வாய்ப்பை நமக்கு தர